ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ட்ரிக்ஸ் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது ஃபுல்லாக உங்களுக்கு புரியும். இது பார்த்தோம்னா வெள்ளி விளக்கு. நம்ம வெள்ளி விளக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஒரு கெமிக்கல் பவுடர் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லைங்க. ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட், அதையும் நீங்கள் வந்து ட்ரையாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னாலே போதும், ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னன்னு பார்த்தோன்னா வெட் டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த டிஷ்யூ பேப்பரில் லைட்டாக வந்து நம்ம நெத்திக்கு வைக்கிறோம் இல்லைங்களா திருநீரை வந்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு விளக்கு மேலே இப்படி போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு நீங்கள் ரொம்ப அழுத்தி கூட தேய்க்க வேணாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் எடுத்து இப்படி தேய்ச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் அந்த கருப்பெல்லாம் பாருங்கள் எப்படி மறைஞ்சிருது. அதே மாதிரி நம்ம வச்சுருக்க அந்த மஞ்சள் குங்குமம் அது எல்லாமே போயிடும். விளக்கே அப்படியே புதுசு மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். தண்ணி போட்டு தேய்க்க வேணாம், ஜஸ்ட்டு நீங்கள் வெறும் விளக்கு எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். நீங்கள் ரொம்ப தண்ணி போட்டு அழுத்தியெல்லாம் தேய்க்க வேணாம். இப்போ வந்து நம்ம ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட விளக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா புதுசாக ஒரு வெள்ளி விளக்கு வாங்கிட்டு வந்தோம்னா அது எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த வெள்ளி பாத்திரத்துக்காகவே நிறைய பவுடர், இந்த கம்பெனியெல்லாம் கிடைக்கக்கூடிய பவுடர்ஸ் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணி நம்ம தேய்க்கிறோம். அதனால் வெள்ளியும் நம்மளுக்கு லாஸ் ஆகும். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வெள்ளியும் லாஸ் ஆகாது. நம்ம கைக்கும் எந்த அலர்ஜி அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே வராமல் நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகிருக்கு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.